Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு அற்புதமான ஒரு வர்ம புள்ளியை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முழங்கை மூட்டு மொழி பொருத்து வர்மம். ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா elbow anterior bone joint varma point அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்குன்னா நம்முடைய கைப்பகுதியில நடு பகுதியில் இருக்கு. அதாவது முழங்கை மூட்டினுடைய முன்பகுதியில நடு பகுதியில் இருக்கு. இது எப்படி தூண்டுறது அப்படின்னா, நம்முடைய பெருவிரல் கொண்டு இந்த வர்மத்தில் ஒன்றுலேருந்து ஒரு 3 நிமிஷம் தூண்டலாம். விட்டு விட்டு அழுத்தணும். அதுக்கப்புறம் இந்த கையை மடக்கி மடக்கி நீட்டிட்டு இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து தூண்டணும். அதுக்கு பிறகு தடவல் முறையில் அதை நம்முடைய கட்டை விரலை பயன்படுத்தி தடவி புள்ளியை வந்து தூண்டலாம். சில நேரம் இந்த முழங்கை மூட்டு அந்த மடக்க முடியாமல் சில பேர் இருப்பாங்க. அப்போ அவங்க ரிஸ்ட்டை பிடிச்சி அப்படியே நீட்டி எடுத்துட்டு அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து அப்படியே ப்ரெஷர் கொடுத்து நீட்டியை கொடுத்தா பழைய நிலைமைக்கு அவங்க கையை வந்து கொண்டு வர முடியும். என்னுடைய குருநாதர் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்துச்சுன்னா முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளை கருவை மட்டும் எடுத்துடுவார். அதாவது மஞ்சளை தூக்கி போட்டு வெள்ளையை மட்டும் எடுத்துட்டு நாட்டு முட்டை அதில் வந்து ஒரு பெரிய ஒரு துணியில் என்ன பண்ணுவார்னா அப்படியே அந்த ஃபுல்லாக போட்டு நினச்சி எடுத்துருவார் முழுக்க. அதை எடுத்து ஃபுல்லாக கட்டிடுவார். அப்படியே கட்டி அந்த இடத்துல கட்டிட்டு, அதாவது வர்மத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கால் மாத்திரை கொடுத்து ஃபுல்லாக முழுமையடைச்ச பிறகு தான் அதுக்கு பிறகு கட்டு கட்டி விட்டுருவார். ஒரு 2 டேஸ் கழிச்சு பார்த்தா கை பழைய நிலைமை கொண்டு வந்துடலாம். ஸோ என்னுடைய குரு வந்து இதை செஞ்சுருக்கார், நான் கண் கூட பார்த்துருக்கேன், அதனால சொல்கிறேன். சம்டைம்ஸ் முழங்கை மூட்டு வலி சில பேருக்கு இருக்குன்னா அதுக்கான எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் தடவி கட்டு கூட போடலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல புள்ளியை அழுத்துனாங்கன்னா சரியாயிடும் சீக்கிரமாக. அடுத்தது இந்த கால் மாத்திரை அளவு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா முழங்கை மூட்டு வலி சரியாகும். அப்புறம் இந்த ஹார்ம்ஸ் பெயின், இந்த ஜிம்முக்கு போகிறவங்க இந்த மாதிரி வெயிட் அதிகமாக தூக்கிட்டு அந்த பெயின் வந்துட்டு கண்டினியூவாக இருக்குது, அப்படி ஷோல்டரில் ஃபுல்லாக பெயினாக இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் அழுத்தினா சரியாயிடும். கை நடுக்கத்தை சரிப்படுத்தும், நெஞ்சு வலியை சரிப்படுத்தும். முக்கியமாக இந்த வாய்வு பிரச்சனை, இந்த கேஸ், ஸோ வாய்வு கோளாறு இருந்தது அப்படின்னா இதை அழுத்துனீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணும்போது சம்டைம்ஸ் சில பேருக்கு வாந்தி வரும். இந்த வாமிட் சென்சேஷன் அதிகமாக எதையா பார்த்தா வாமிட் வரும். சில பிடிக்காத சில விஷயத்தில் வாமிட் வரும். தொடர்ந்து வாமிட் வந்துகிட்டே இருக்குன்னா பஸ்ஸில் போனால் நிறைய பேருக்கு வாமிட் வரும், காரில் போனால் கூட நிறைய பேருக்கு வாமிட் வரும். சில பேருக்கு நிறைய வாமிட் சென்சேஷன் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வர்மத்தை தூண்டிங்கன்னா உடனே வாமிட் நின்றுடும். அப்புறம் பால்பிட்டேஷன்ஸ், அந்த மாதிரி எமோஷனாக ஏதாவது இருக்கும்போது, ஏதாவது சம்பவம் நடக்கும்போது, ஏதாவது பாதிப்பு இருக்கும்போது, பால்பிட்டேஷன் இருக்கும்போது இந்த வர்மத்தை நீங்களே செல்ஃபாக தூண்டினா கூட உடனே அது ஒரு 2 3 4 5 மினிட்ஸில் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும் இந்த வர்ம புள்ளி. அதுக்கப்புறம் அரை மாத்திரை.
கைவலி வீக்கத்தை சரிப்படுத்தும். முழங்கை மூட்டு மடக்க முடியல அப்படின்னா அதை சரிப்படுத்தும். முழங்கை மூட்டு வாதத்தை சரிப்படுத்தும். முக்கால் மாத்திரை அப்படின்னா கை வீங்கும், முழங்கை மூட்டு அப்படியே கலைக்க அப்படியே அவ்வளோதான், மூட்டு கலையுமா. முழங்கை மூட்டு அப்படியே சம்டைம் முறியிற கூட வாய்ப்பு இருக்குது. முழங்கை மூட்டில் வந்து அப்படியே ஒரு ரூபாய் குத்திக்கிட்டே இருக்குமா. முக்கால் மாத்திரை. முழு மாத்திரை கொடுத்தோம் அப்படின்னா அந்த முழங்கை பகுதியில் ஒரு மாதிரி குடைச்சல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, முழங்கை முழு மாத்திரையை கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல வீக்கம், பயங்கரமான வீக்கம் ஏற்பட்டுரும். ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த கையை செயல்படுத்த முடியாத அளவுக்கு ஆகிடும். ஸோ அதனால் கால் மாத்திரையை அழுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்கள், நல்லது. அது ஒரு மருத்துவத்தை உங்களுக்கு தூண்டும் கூட. So thank you very much. அடுத்த பகுதியில் வேறு ஒரு தகவலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரும் வீடியோஸ். அண்ட் மறக்காமல் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸை பாருங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்கா இருந்ததுன்னா இந்த வர்மத்தை தூண்ட சொல்லி கொடுங்க, அவங்களே தூண்டட்டும். செல்ஃபாகவே பண்ணால் போதும், அற்புதமான பலனை உங்களுக்கு அனுபவிக்கலாம். நன்றி.